சின்னப்பங்கிறவ தன்னோட 5வது வயசுல அவங்க அம்மா அப்பாவை இழந்துட்டான். அதனால அந்த ஊரோட பெரிய வீட்டு பெரியசாமி அவனை தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் வளர்த்து வந்தார். சின்னப்ப அந்த வீட்டில் சாப்பிட்டு போட்டு ஒரு வேலையுமே செய்யாம சோம்பேறியா இருந்தான். இப்படியா கொஞ்சம் வருஷங்கள் கழிஞ்சுது. இப்ப அவன் 16 வயசு வாலிபன் ஆயிட்டான். அப்போ ஒரு நாள் பெரியசாமி அவனை கூப்பிட்டு, இங்க வாரு சின்னப்பா, எனக்கோ இப்போ வயசாகி போயிடுச்சு. நான் வேற உனக்கு எந்த வேலையுமே பழக்காம விட்டுட்டேன். என்னை மாதிரியே என்ற மகன்களும் உன்னை வச்சு காப்பாற்ற மாட்டாங்க. அதனால இப்பத்திலிருந்து நீ ஏதாச்சும் ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். நாளையிலிருந்து காலையிலையும் பொழுதோடையும் தினமும் 2 மணி நேரம் செடி கொடிகளுக்கெல்லாம் தண்ணி வாச்சு அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட சின்னப்ப திடுக்கிட்டா. பெரியசாமி வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி நிறைய செடி கொடி இருந்துச்சு. அதுக்கெல்லாம் காலையில் 2 மணி நேரம் பொழுதோடு 2 மணி நேரம் தண்ணி விடுறதுன்னா இடுப்பே ஒடிஞ்சு போகு. வேலை செய்யாம செடிகளுக்கு எப்படி தண்ணி விடுறது அப்படின்னு காட்டுல வாழற முனிவர்கிட்ட கேட்கறது அப்படின்னு நினைச்சு சின்னப்ப முனிவரோட ஆசிரமத்துக்கு போனான். அவன் அவரை வணங்கி தன்னோட பிரச்சனையை சொன்னான். முனிவருடனே, இங்க வாருப்பா, நீ வேலையே செய்யாம செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சணும்னா கிழக்க அதோ அங்க ஒரு ஆலமரம் தெரியுது பாரு, அதுல போய் தலைகீழா தொங்கி 6 மாச காலம் தவம் செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. அவனும் சரிங்க ஐயா, நான் அப்படியே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கு கீழே போய் நின்னான். அந்த மரத்துல பார்த்தா ஏற்கனவே ஒருத்தர் தலைகீழா தொங்கிட்டு இருந்தான். சின்னப்பா அவங்கிட்ட, ஓ நீயும் தவம் செய்யறியா, எவ்வளவு நாளா இப்படி செய்யற அப்படின்னு கேட்டான். அவனும், ஏய் முதல்ல என்னோட கட்டுகளை அவுத்துடு, அதுக்கப்புறமா சொல்லற அப்படின்னு சொன்னான். சின்னப்பனும் அவனோட கட்டுகளை அவிழ்த்துட்டான். அவனப்ப, இங்க பாரு, நான் தவமெல்லாம் செய்யலை, என்னைய நேத்திக்கு ராத்திரி சில பேர் பிடிச்சி தலைகீழ கட்டி தொங்க போட்டுட்டாங்க. ஒரு நாள் தொங்குனதுல தான் என்ன வலி, உயிரே போயிடும் போல இருந்துச்சு அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட சின்னப்ப, அப்படின்னா தலைகீழ தொங்குறது ரொம்ப கஷ்டமா? ஒரு நாள் தொங்குனதுலயே வலி எடுத்ததுன்னா நான் எப்படி 6 மாச காலம் தொங்கி முனிவர் சொன்னாப்புல தவம் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னான். அந்த மனுஷன் அதுக்கு, இங்க பாரு, நான் திருட என்ற கூட சேர்ந்து திருடுறதுக்கு வா, பணம் கிடைக்கி. அப்படி இல்லாம தவம் செய்யறதுன்னா தாராளமா தலைகீழ தொங்கி வலியை பொறுத்துக்கோ அப்படின்னு சொன்னான். சின்னப்ப தன்னால வலியை எல்லாம் பொறுத்துக்க முடியாது அப்படின்னு நினைச்சு அந்த திருடன் கூட அவனோட வீட்டுக்கு போனான். அடுத்த நாள் ராத்திரி சின்னப்பனோட உடம்புல கருப்பு மைய தடவி விட்டு அவனையும் கூட்டிட்டு திருட ஒரு ஊருக்கு போனான்.
ரெண்டு பேரும் ஒரு சின்ன வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அங்கே இருக்கிற பணத்தை திருடிட்டு வந்தாங்க. அது மொத்தம் 200 ரூபா. அதையே பார்த்து சின்னப்ப, பேஷ் பேஷ், 200 ரூபா கிடைச்சிருக்குது, ஆளுக்கு பாதியே பிரிச்சுக்குவோம், அதனால ஒரு மாதம் சுகமாக சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னான். அந்த திருடனதுக்கு, இங்கே பாரு, இதையே நாம் இப்படியெல்லாம் பங்கு போட்டுக்க முடியாது. இந்த வீட்டில் என்ன இடத்துல பணம் இருக்குதுன்னு எனக்கு துப்பு கொடுத்தவனுக்கு 50 ரூபா கொடுத்தாகணும். இந்த தெருவில் ரோந்து சுற்றுற காவல்காரனுக்கு 50 ரூபா கொடுக்கணும். என்ற கூட்டத் தலைவருக்கு 50 ரூபா கொடுக்கணும். இதையெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா மீதி இருக்கிறது 50 ரூபா தான். அதையும் நாம் ரெண்டு பேரும் பங்கு போட்டுட்டா ஆளுக்கு 25 ரூபா கிடைக்கி. அதிலிருந்து நாங்கள் குலதெய்வத்துக்கு உண்டியல்ல ஆளுக்கு 10 ரூபான்னு போடணும். அதனால நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கிறது 15 ரூபா தான் அப்படின்னு சொன்னான். சின்னப்ப திருடங்கோட வீட்டுக்கு திரும்பி போய் அவன் மேலே பூசப்பட்டிருக்கிற கருப்பு மையை போக்குனான். அதுக்கு 4 மணி நேரம் ஆகிப்போச்சு. ஒவ்வொரு தடவையுமே இப்படியே திருடு போயிட்டு வந்து மேலே இருக்கிற மையை போக்குறது ரொம்ப சிரமமான காரியமாக இருந்துச்சு. அதனால திருட்டு தொழிலை விட காவல்துறையில் காவல் வீரனாக சேர்றதுனால வேலையே செய்யாமல் பணம் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு சின்னப்ப நினச்சான். சரின்னு போட்டு ஒரு காவல் வீரங்கிட்ட போய் தனக்கு அவனோட வேலை மாதிரி ஒன்று வாங்கி தர முடியுமா அப்படின்னு கேட்டான். அந்த காவல் வீரன் அதுக்கு, இங்கே பாரு, நான் என்னோட மேலதிகாரியோடைய வீட்டில் அவர் சொல்கிற வீட்டு வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டியிருக்குது. நீ எனக்கு பதிலாக என்னோட வேலைகளை எல்லாம் என் அதிகாரியுடைய வீட்டில் செஞ்சீன்னா உனக்கு மாதம் 200 ரூபா கொடுக்குறேன். எனக்கு லஞ்சமாக மாதம் மாதம் வருமானம் ஆயிரக்கணக்கில் கிடைக்கிறதுனால உனக்கு நான் தாராளமாக மாதம் 200 ரூபா கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னான். சின்னப்பனப்போ, ஐயோ, என்னால் வீட்டு வேலைகளை எல்லாம் செய்ய முடியாது, நான் காவல்துறை அதிகாரி ஆகிறதுக்கு என்ன வழின்னு கேட்டான். அதுக்கு அந்த காவல் வீர, இந்த ஊரில் தேவசகாயங்கிறவர் காவல் அதிகாரிகளோட பயிற்சி பள்ளியை நடத்தி வராரு, அவர்கிட்ட போய் நீ கேளுன்னு சொல்லிட்டான். அப்புறம் சின்னப்ப தேவசகாயத்தோட பயிற்சி பள்ளிக்கு போனான். அதில் 200 மாணவர்கள் பயிற்சி பெற்றுட்டு இருந்தாங்க. சின்னப்ப தேவசகாயத்தை பார்த்து தன்னோட விருப்பத்தை சொன்னான். அதை கேட்ட அவரு, இங்கே பாருப்பா, காவல்துறை அதிகாரி ஆகிறதுங்கிறது அவ்வளவு எளிதான காரியமெல்லாம் இல்லை. அவருக்கு திருடனை பிடிக்கிற ஆற்றல் இருக்கணும். அதுக்கு உடல் பலமும் அறிவும் தேவை. சுறுசுறுப்பாக இயங்கணும். பயிற்சி காலம் 2 வருஷம். ராத்திரியும் பகலுமும் நான் கற்றுக் கொடுக்கறத கவனமாக கற்று தேர்ச்சி பெற்றாதான் இந்த காவல் அதிகாரி வேலையே கிடைக்குன்னு சொன்னார். அதை கேட்ட சின்னப்ப கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பார்த்துட்டு பணிவாக அவர்கிட்ட, ஐயா, நீங்கள் எவ்வளவோ படிச்சிருக்கிறீங்க, இந்த உலகத்தில் கஷ்டப்படாமல் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குதாங்க ஐயா? இருந்தால் தயவு செஞ்சு அதை சொல்லுங்களே அப்படின்னு கேட்டான்.
தேவசகாயம் அவனை பார்த்து, உன்னைய பார்த்தாலும் பரிதாபமாகத்தான் இருக்குது. உன்னோட ஆசை சரியானதில்லை. ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு வழியை சொல்லுறேன். இந்த ஊரில் கஜபதிங்கிற பணக்காரர் இருக்காரு. நீ அவர் பக்கத்தில் உட்காந்துட்டு காலையில் 2 மணி நேரமும் சாயங்காலம் 2 மணி நேரமும் கதைகளை சொன்னீன்னா அவர் ஒரு நாளைக்கு 10 ரூபா வீதம் பணம் கொடுப்பாருன்னு சொன்னார். சின்னப்பனும் சரின்னு சொல்லிட்டு கஜபதியோட வீட்டுக்கு போய் அவரை பார்த்தா. கஜபதியோட உடம்பு ரொம்ப குண்டாக இருக்கும். ஒரு பெரிய அறையில் அகலமான கட்டில்ல பஞ்சு மத்த மேலே அவர் படுத்திருந்தார். சின்னப்ப அவருக்கு பக்கத்தால் உட்காந்து கதைகளை சொல்ல தொடங்கினான். அந்த கதைகள்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சின்னப்பனுக்கும் அந்த வேலை ரொம்ப பிடிச்சிருச்சு. ஒரு நாள் சின்னப்ப கஜபதி கிட்ட, ஐயா எனக்கு இங்கே நிரந்தரமாக வேலை கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம்னு சொன்னான். ஆனால் கஜபதியோ, இங்கே பாரு சின்னப்பா, நீ சொல்கிற கதைங்க என்னவோ நல்லா தான் இருக்குது, ஆனால் இப்படியே வெகு நாட்களுக்கு தொடர முடியாது அப்படின்னு சொன்னார். சின்னப்பன் அதுக்கு, ஏங்க ஐயா இப்படி சொல்லுறீங்க, உங்ககிட்ட இருக்கிற பணமெல்லாம் தீர்ந்து போயிடுச்சே என்ன அப்படின்னு கேட்டா. கஜபதி அதுக்கு, அதெல்லாம் இல்லை சின்னப்பா, என்ற பணம் 7 தலைமுறைகளுக்கு போதும். பணத்தை பற்றின கவலையே எனக்கு இல்லை. ஆனால் சின்ன வயசுலேருந்தே நான் சோம்பேறியாக இருந்துட்டேன். இதனால் எனக்கு நிறைய நோய்கள் வந்துருச்சு. என்னோட உடம்பு ரொம்ப பருத்து போய் அதுவே இப்போ எனக்கு பாரமாக இருக்குது. வைத்தியரோ என்னோட உடல் பருமன் குறைஞ்சாதான் என்னோட நோய்களையே போக்க முடியும்னு சொல்கிறாரு. என்னோட உடம்பு குறைக்கிறதுக்காக நான் சாப்பிட்ற சாப்பாட்டை மாற்றி பசியை அடக்கி தினமும் ஒரே ஒரு வேளை கஞ்சியை மட்டும் குடிக்க சொல்கிறாரு. நான் பசியை மறந்துருக்கிறதுக்காகத்தான் உன்னோட கதைகளையே கேட்டு வரேன். என் உடம்போட பருமனும் இப்போ குறைய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் வாரங்களில் நல்லா குறைஞ்சிடும். அப்போ உன்னோட கதைகளை நான் கேட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட சின்னப்பனும், ஓ உங்களோட உடல் பருமன் குறைய ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு கேட்டா. கஜபதியும், ஆமாம்ப்பா, முன்னாடியெல்லாம் கை கால்களை கூட என்னால் அசைக்க முடியாது. ஆனால் இப்போ முடியுது. நான் 4-5 நாள்களில் எழுந்து நடக்கவும் தொடங்கிடுவேன். அதுக்கப்புறமா தினமும் காலையிலையும் சாயங்காலமும் என்னோட வீட்டு தோட்டத்து செடிகளுக்கு தண்ணி விட போகிறேன். இது எனக்கு வைத்தியர் சொல்கிற தேக பயிற்சி. இதனால் நான் குணமடைஞ்சிடுவேன் அப்படின்னு சொன்னார். இதைய கேட்ட சின்னப்ப, ஐயோ செடிகளுக்கு தண்ணீர் விடுறதா, அது ரொம்பவும் கஷ்டமான வேலையாச்சே அப்படின்னா. கஜபதி அப்ப, ஆமாம்ப்பா கஷ்டம்தான். அப்படி கஷ்டமே படாம நல்லா சாப்பிட்டு சோம்பேறியா இவ்வளவு நாள் இருந்ததாலதான் என்னோட உடம்பு இப்படி பெருத்து போச்சு. நிறைய நோய்கள் எனக்கு வந்துருச்சு. இப்படி நோய்களால் கஷ்டப்படுறதை விட உடல் வளைய வேலை செஞ்சு நோய்களை போக்கிக்கிறது எவ்வளவோ மேலு அப்படின்னு சொன்னார்.
அதைய கேட்ட சின்னப்பனுக்கு இப்பத்தான் புதுசாக ஒரு உண்மையே புரிஞ்சுது. அவன் கொஞ்ச நாள் கஜபதி கிட்டவே வேலை பண்ணிட்டு தன்னோட ஊருக்கு போய் பெரியசாமியோட வீட்டில் வேலைக்கு சேர்ந்து முழு மனசா உடல் வளைய வேலைகளை செஞ்சு நல்ல வேலைக்காரன்னு பேர் வாங்கினான்.